செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சியின் மண்டலம் இரண்டிற்குட்பட்ட ஜமீன் பல்லாவரம் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளியில் தொன்னூற்றிரண்டு லட்சம் மதிப்பீட்டில் மாணவர்களின் பயன்பாட்டிற்காக புதிதாக அமைக்கப்பட்ட ஸ்மார்ட் வகுப்பறைகள் திறப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா மோ அன்பரசன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தும் விதமாக தொன்னூற்றிரண்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஸ்மார்ட் வகுப்பறைகளை துவக்கி வைத்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் ஸ்மார்ட் வகுப்புகளின் பயன்பாடு மற்றும் அது குறித்தான விளக்கங்களை கேட்டறிந்தனர். மேலும் இந்த நிகழ்வின்போது பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சியின் மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை, தாம்பரம் மாநகராட்சியின் ஆணையர் மற்றும் மாநகராட்சியின் உயர் அதிகாரிகள், கழக நிர்வாகிகள், பள்ளியின் தலைமை ஆசிரியை, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஜமீன் பல்லாவரம் மாநகராட்சி பள்ளியின் மாணவ மாணவியர்கள் சிலம்பம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி காட்டி அமைச்சர்களுக்கு உற்சாக வரவேற்பளித்தனர்.